தேவா தேவி வலிக்கிற பாக பாக்கிக வாணி சூலகோ வாக்கி வாங்கலாம் தேவா. மாவடி தண்ணில் அமர்ந்த வேலோனே மாதவ நமக்கள் தொழுத தானே.
மாவடு
மாவடி தண்ணில் அமர்ந்த வேலோனே மாதவ நமக்கள் தொழுத தானே. உலகருமை யாக்கு மெலோலனே உலகருமை யாக்கு மெலோலனே கதிகர படுத்து அதிபதி யாருமனே தேவா.
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
நாமோ அரிக்கும் அரனுக்கும் மகனாக பிறந்தவன் தான் ஐயனாரப்பன். என்னுடைய தந்தையாக விலகக்கூடிய அந்த ஈஸ்வரனோ முக்கண் படைத்த பரமனோ செய்த தவறால் சக்தி அனைத்தையும் இழந்து தவிக்கின்றார். ஆகையினால் என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய பார்வதியானவள் ஏழு சப்த மாதங்களை படைத்து பார்க்கடல் ஜலத்தையும் பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்தால் சக்தியை என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய சிவனும் சக்தியை பெற்று விடுவார். இருந்தாலும் என்னுடைய தங்கைகளோ கல்லாக போயிருக்கின்றார்கள். தந்தையினுடைய சக்தி பெற வேண்டும், கல்லாக இருக்கக்கூடிய தங்கைகளோ உருவம் பெற வேண்டும். என்ன செய்வது? இப்போது அந்த கடல்கண்டாசுரனை சந்திக்கின்றேன்.
ஏய் பையா வாடா டேய்.
ஏய்,
எங்க எனது பெயர் அழைத்தவன் யாராங்க?
எச்சுமா
கடல் கண்டா சூரனே.
வாடா என்று சொன்னான யாரது?
அதான் அந்த ஹிந்தியில பாட்டு பாடணும் வந்தானே.
ஏய் என்ன என்ன மாதிரி கேக்குற?
ஆனா ஹிந்தி பாட்டு பாடணும் வரல.
ஏய்
ஆனா அந்த மாமடி வேலை பொறி உண்டு வைப்பானே.
ஏய்
ஏய் லாலி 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 லாலி.
ஏய்
ஏய்
எஜமா நான் பின்னாடி இல்ல எஜமா, உண்மைதான்.
நீ சொல்லாம மாதிரி
நானுக்கு அப்பா இல்ல எஜமா. நான் நான் இருந்து கேக்குறேன், என்னன்னு கேக்குறேன். லாலி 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 லாலி.
ஏய், நாளைக்கு இதே நாடகம் தான்.
ஓ ஆ ஆ நான் ஆரம்பத்துல தெளிவா ஆடிட்டு போவேங்க.
நாளைக்கு இதே நாடகம் தான். இந்த வேஷம் தான் உனக்கு, அந்த வேஷம் எனக்கு. எப்படி?
தெளிவா தெரிஞ்சா தெளிவா ஆடிட்டு வருவேன்.
அப்படியா?
ஆமா, தெரியா தெரியா தெரியாத போட்டு வந்து எல்லாம் உதவி.
சரி. ஆமா. டேய், கடல் கண்டாசுரம் எங்கடா? ஓ, கடல் கண்டாசுரம் எங்க?
நீ யாருடா முதல்ல?
டேய், அரிக்கும் அரனுக்கும் மகனாக பிறந்தவள் ஐயனாரப்பன்.
என்ன எஜமா,
என்னடா?
ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்தவன் எஜமா இவன். ஐநாறு அப்படம்.
ஆமா, நீ யாருக்கு பிறந்த?
நானா எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும்.
சாபான்.
அவன் யாருக்கு போனான்னு கேளு.
நீ யாருக்கு பிறந்த?
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவள்.
ஐயோ டேய், எவனா கார் போறான்டா.
காரி துப்புங்க பாவம் மூஞ்சில.
என்னடா?
ஆணுக்கும் ஆணுக்கும் எப்படிடா பிறந்தானுங்க?
எப்படிடா பார்ப்ப?
ஏய், என்னுடைய கதை சொல்ல வேண்டும் என்றால் பொழுதும் போய்விடும், பொழுதும் விழுந்து விடும்.
ஆ, அப்படி கிடையாது.
எப்படி என்றால் சொல்வது கேளு.
ஆ ஆ ஆ
ஒரு நேரத்திலே பத்மமுடி ஆளக்கூடிய பத்மாசுரன் என்னுடைய தந்தையை கோரி தவம் இருந்தான்.
உண்மைதாங்க.
வரங்கள் பெற்றான்.
பெற்றார் எப்படி?
எப்படிப்பட்ட வரம்? யாருடைய என்னுடைய சிரமா ஏய்
ஆ, பிரேக்ல கால வை, பிரேக்ல கால வை.
டேய் டேய்,
ஏய் ஏய், ஐநாறு அப்ப தானே நீ வந்த நோக்கம்.
ஏய் வந்துருக்குமா?
ஓ, வந்த நோக்கம் தேவையில்லை.
என்னுடைய விளக்கம் தேவையில்லையா உனக்கு? தேவையில்லை.
நீ ஐநாறு அப்ப.
ஏய், என்னுடைய தங்கைகளோ கல்லாக இருக்கின்றார்கள்.
ஆ ஆ
ஆகையினால் இந்த கடல்கண்டாசுரனை அழித்து இந்த பாரிஜாத மலரையும் பால்கடல் ஜலத்தை கொண்டு வந்து என்னுடைய தங்கைகளை உயிர்மிக்க போகின்றேன்.
அழித்து போ போ, என் சாமான் கூட சண்டை போடு போ.
ஓ, தங்கைகளை
என்ன கூட
என் சாமான் கூட.
உயிர் மீட்க
போகிறாயா?
உண்மைதான், உண்மையாக
அதற்கு தான் இங்க வந்திருக்கிறாய்.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
வரங்களை பெற்ற மந்திரவாதி நான்.
ம்,
வரங்களை பெற்றது யாரிடத்திலே? என்னுடைய தந்தையிடத்திலே வரத்தை பெற்றிருக்கின்றாய். ஆகையினால் என்னால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாதா?
ஒண்ணுமே செய்ய முடியாது.
முடியாது.
வேண்டாம், வீழ்வாதோ கல்லால் பாரிஜாத மலரையும் பார்க்கல் நேரில் கொண்டு போக போகின்றேன்.
தர முடியாது. என்னை எதிர்த்து.
அப்படியே செல்லி எடுத்து விடு. ம்.
அப்படியா? பார்த்து விடலாமா? என்னடா ஒரு கால்,
ஏய், அடிக்க போட்டு
என்னடா ஒரு கால் எதிராய் வாயாலே, என்னடா ஒரு கால்
அப்படியா? என்னடா ஒரு காளி எகுருராய் வாயாளி, என்னடா ஒரு காளி.
ஏய்,
அந்த லோகம் முதல் இந்த லோகம் வரை, அந்த லோகம் முதல் இந்த லோகம் வரை எண்ணிய என் புண்ணிய என்னடா ஒரு கால். ஏய், வாடா பார்த்து விடலாம்.
ஓ, என்ன மோத போகிறாய்.
ஆமா,
டேய்,
என்னை பற்றி தெரியாது. இவன் எப்படிப்பட்டவன்டா?
எப்படி இந்த கூடாது.
விடலாமா அவன? டேய், அடைச்ச காட்ட
அடா உன் கைத்திறமை சாதகாகி நேரமே,
வாடா பார்த்து விடலாம்.
காட்டடா உன் கைத்திறமை காதகா.
நேரமே
அட இந்த வீரம் உந்தனுக்கு என்ன டேய்,
வந்தது. என்ன?
என்னடா ஆணவத்தோட பேசினானே.
நான் வந்து வெட்டி முறிக்கிற மாதிரி பேசினான் எஜமாவன்
பார்க்கிற நேரம் பாரிதான மரம் அவனுக்கு வேண்டுமா?
அவனுக்கு.
டேய்.
ஓ,
இதுதான் சமயம். காவலை ஜாக்கிரதை இருக்க வேண்டும். இன்னும் யார் யார் வருகிறேன்னு பார்த்துக் கொண்டிரேன்.
அதான் புறப்படு.
பூதகணங்களே, மாயாள வீரர்களே, அந்த திருக்கடையூர் அம்மன்.
ஓ தெய்வமே வாரா.